ஹே காய்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மொபைல் வாங்க போறீங்க. என்ன மொபைல் வாங்கலாம் அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா ஐம்பது எம்பி கேமரான்றாங்க, இரநூறு எம்பி கேமரான்றாங்க. ப்ராசர் எடுத்துக்கிட்டோம்னா சொல்லவே தேவையில்லை, ஒவ்வொரு நம்பர்லையும் ஒவ்வொரு ப்ராசர். திடீர்னு ஒரு ப்ராசரை வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்றாங்க, திடீர்னு அதே ப்ராசரை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்றாங்க. எந்த மொபைல் எடுக்கலாம் அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இங்க கேமரா ப்ராசர் மட்டும் தான் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. இங்க டிஸ்பிளேக்கு போயிட்டுனா எல்சிடின்றான், எல்இடின்றான், ஓஎல்இடின்றான். அதுலேயுமே அவன் வந்து ஹெச்டிஆர் டென்னு, ஹெச்டிஆர் டென் பிளஸ் அப்படி இப்படின்னு நிறைய போட்டு குழப்புறான். சரி, இதெல்லாம் தெரியுற மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தா தெரியாத மாதிரி இருக்கிறது அந்த U F S two point two storage, U F S four point zero storage அப்படின்றான். ஸோ இது எல்லாமே தெரியாம குழப்புற விஷயமா இருக்கு. ஸோ சொல்ல போனா மொபைல்ல இன்னும் நிறையவே இருக்குங்க. ஸோ அதனால இந்த வீடியோல நீங்க ஒரு மொபைல் வாங்க போறீங்க அப்படின்னா சரியா எப்படி பார்த்து வாங்கலாம் அப்படின்றத நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ வீடியோ முழுசா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சரியான மொபைலை தேர்ந்தெடுத்து வாங்குறதுக்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. சரி, எப்படி செலக்ட் பண்றது அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி உங்க கையில இருக்க மொபைலை எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. என் கையில இருக்க மொபைல் எல்ஜியோட ஜி எயிட் எக்ஸ் மூணு வருஷத்துக்கும் மேல யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது படுத்துற பாடு கொஞ்சமா நெஞ்சமா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கடுப்பை கிளப்புது, சீக்கிரமா மொபைல் மாத்தணும். ஸோ மூணு வருஷத்துக்கு மேல நான் ஒரு மொபைல் யூஸ் பண்றேங்க. நீங்க ஒரு மொபைல் வாங்குனீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் மாத்துவீங்க அப்படின்றதையும் சேர்த்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இங்க வந்து நம்ம பிரிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒரு ஐடியாக்காக. ஸோ நான் வந்து டிஸ்பிளே என்ன ப்ரைஸ் செக்மெண்ட்ல என்ன மாதிரி மொபைல்ஸ்க்கு என்ன டிஸ்பிளே இருக்கணும் அப்படின்றத சொல்ல போறேன். அப்படியே ப்ராசர், அதே மாதிரி இங்க ரேம், இன்டர்னல் மெமரி எது எது எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னா ஷேர் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்பிளே. இங்க ஃபர்ஸ்ட் டிஸ்பிளேயோட டெக்னாலஜி. ஸோ ரொம்பவே குறைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎஃப்டி டிஸ்பிளே. அடுத்து எல்சிடி இருக்கு, அது போக எல்இடி இருக்கு, அது போக ஆமுலட் இருக்கு, அது போக ஓஎல்இடி இருக்குங்க. இது எல்லாமே டிஸ்பிளே டெக்னாலஜியா இருக்குது. இதுலயுமே ரெசல்யூஷன் டிஃபரன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே, அதுக்கு அடுத்து வருது ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே, அதுக்கு அடுத்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே, அதுக்கு அடுத்து டூ கே டிஸ்பிளே. இது எல்லாமே ரெசல்யூஷனா இருக்கு. அது என்னடா ரெசல்யூஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் தாங்க. அந்த உங்களோட டிஸ்பிளேல நீங்க ஒரு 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 இன்ச் சைஸை எடுத்துக்கோங்க, அதுக்குள்ள எத்தனை பிக்சல்ஸ் இருக்கு அப்படின்றத பொறுத்து இந்த ரெசல்யூஷனை சொல்றாங்க. இந்த பிக்சல்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு பார்க்கறதுக்கு இன்னுமே கிளாரிட்டியா இருக்கும். கம்மியா இருக்கு, அதாவது ஹெச்டி பிளஸ்லாம் கம்மியா இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியா தெரியுங்க. ஸோ இதுதான் ரெசல்யூஷன். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இங்க சிக்ஸ்டி ஹெர்ட்ஸ் வந்து நார்மல், அடுத்து ninety hertz, one twenty hertz, one forty four hertz, one sixty five hertz வரைக்கும் வந்துருச்சு. இந்த ரிஃப்ரெஷ் ரேட் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்பிளேயோட எக்ஸ்பீரியன்ஸை இங்கே என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று ஸ்வைப் பண்ணுறீங்க அப்படின்னா அது கட கட கடன்னு போகும்போது ஒரு பிளர் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இது வந்து கேமிங்லலாம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கும். இதை மாத்துறதுக்காக ரிஃப்ரெஷ் ரேட் அதிகமாக கொண்டு வந்தாங்க. ஒரு செகண்டுக்கு அந்த ரிஃப்ரெஷ் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்கறதுக்கு அந்த பிளர்ரான ஃபீல் தெரியாம ஸ்வைப் பண்ணும்போது கூட உங்களால அதை வந்து என்னென்ன ஐகான் மூவ் ஆகுது, என்னென்ன டெக்ஸ்ட் மூவ் ஆகுது அப்படின்றத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ இதுதான் ரிஃப்ரெஷ் ரேட். இது தவிர அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஆர், அதை வந்து நான் குழப்ப விரும்பல. ஸோ ஹெச்டிஆர் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மூவி பார்க்கும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்றதுக்கு இருக்குது. அதே மாதிரி அதுல இருக்க கலர் சப்போர்ட், அந்த டிஸ்பிளேக்கு எந்த அளவுக்கான கலர் அக்யூரசி இருக்குது அப்படின்றதையும் இந்த ஹெச்டிஆர் தான் முடிவு பண்ணுது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஹை எண்ட் மொபைல்ஸ்ல மட்டும் தான் பார்ப்போம். ஒருவேளை லோ எண்ட் மொபைல்ல கிடைச்சதுன்னா பெட்டருங்க. சரி, இவ்வளோ டெக்னாலஜி இருக்கு. ஸோ இதுல நீங்க வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய் மொபைல் எடுக்கிறீங்கன்னா எதை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிள் தான். இருக்கிறதுலே லோவான டெக்னாலஜி ஹெச்டி பிளஸ். ஸோ சொல்றதுக்கு தேவையில்லை. ஆறாயிரம் ரூபாய், ஏழாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் கீழே கிடைச்சது அப்படின்னா நீங்க ஹெச்டி பிளஸ் போய்க்கோங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஹெச்டி பிளஸ் ஆவது இருக்கா அப்படின்றத பாத்துக்கோங்க. அப்படி ஹெச்டி பிளஸ் தான் இருக்குது அப்படின்னா ரிஃப்ரெஷ் ரேட் பெட்டரா, அதாவது நைன்டி அல்லது one twenty hertz refresh rate இருக்கும்போது நமக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆவது கொஞ்சம் பெட்டரா கிடைக்குங்க. ஸோ அதனால பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போறீங்கன்னா ரிஃப்ரெஷ் ரேட் கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்னா காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க, கண்டிப்பா ஃபுல் ஹெச்டி பிளஸ் டிஸ்பிளே தான் இருக்கணும். இது தவிர இருபதாயிரம் ரூபாய்க்குலாம் போனீங்கன்னா கண்டிப்பா ஆமோலெட் டிஸ்பிளே இருக்கணும்னு எதிர்பாருங்க. இங்க ரிஃப்ரெஷ் ரேட் ஆமோலெட் கொடுத்தாலே ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுக்குறாங்க. ரிஃப்ரெஷ் ரேட் இல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ஆமோலெட் இருக்கிறது பெட்டர். அதிகபட்சமா ரிஃப்ரெஷ் ரேட் இருக்குதா அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ரிஃப்ரெஷ் ரேட் எக்ஸ்ட்ரா இருக்கிறது நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். இதை தவிர அடுத்தடுத்து போனீங்கன்னா அந்த ஆமோலெட் டெக்னாலஜி தான் மாத்தி மாத்தி கொடுப்பாங்க. நீங்க வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போறீங்க அப்படின்றத பட்சத்துல மட்டுமே one point five K display இருக்கா அப்படின்றத எதிர்பாருங்க. So one point five K to two K இது வந்து பெரிய வித்தியாசம் தெரியாது. ஸோ இந்த டிஸ்பிளே இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளேயை சரியா பார்த்து வாங்குங்க. அடுத்து பில்ட் குவாலிட்டி. ஸோ இங்க பில்ட் அப்படின்றப்ப ரொம்ப முக்கியமா இருக்கிற விஷயங்கள் plastic build, metal build, glass build, இப்போ போயிட்டு இருக்க வீகன் லெதர். ஸோ இந்த நாலு பில்டு தான் ரெகுலரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல யார் எந்த மொபைல் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ அதிகபட்சமா ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்குமே நம்ம பிளாஸ்டிக் பில் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிளாஸ்டிக் பில் பெரிய பிரச்சனை இல்லை. அதை தாண்டி வரது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீகன் லெதர். ஸோ இதுவுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு லெதர் ஃபினிஷ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் லுக் வைஸாக ரொம்ப நல்லா இருக்கு. பிளாஸ்டிக் மாதிரியா ஸ்கிராச் ஆகாது. ஸோ அதனால வந்து லெதர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பெட்டரா இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்துங்க. ஸோ இது வந்து உங்களோட தேவையை பொறுத்து மாறுபடும். அப்படி இல்லை ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே போறீங்க அப்படின்னா ஒரு மொபைல் வந்து ஒரு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தர மொபைலாக கொடுத்து அதுக்காக அவங்க பிளாஸ்டிக் கொடுத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லாமல் ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மேலே போற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் பேக் இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ராயலாகவும் இருக்கும், கூடவே வந்து உங்களுக்கு அந்த ஸ்கிராச் ரெசிஸ்டன்ட்டும் கிடைக்கும் அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து மெட்டல், இதை பத்தி பேச தேவையில்லை. இப்போ வந்து அது இருக்கிறதே ஒரு நல்ல டியூரபிள் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் தான். நமக்கு வந்து தெர்மல் கண்டக்டிங்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்தா பெருசா உடையாது, சப்பும் அந்த மாதிரி பிரச்சனை தான் இருக்கும். ஆனா வந்து இப்போ அதை மார்க்கெட்ல இருந்து தூக்கிட்டாங்க. ஆனா சைட் ஃப்ரேம்ஸ் இன்னும் மெட்டல்ல வந்துட்டு இருக்குங்க. ஸோ நீங்க வந்து கம்மி பிரைஸ்ல வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா பிளாஸ்டிக் ஃப்ரேம்ஸ் தான் கிடைக்கும். ஆனா நீங்க வந்து ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல போயிட்டீங்க அப்படின்னா மெட்டல் ஃப்ரேம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மொபைல் கீழே விழும்போது தாங்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், டைட்டானியம்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரைஸ்க்கு ஏற்ற மாதிரியா பில்டு இருக்குதா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து கொரில்லா கிளாஸ் ப்ரொடக்ஷன். நீங்கள் ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்குறாங்க. இப்போ வந்து சொல்லவே மாட்டேன்றாங்க. ஸோ நான் வந்து அதை சிம்பிளாக சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்கும்போது ப்ரொடக்ஷனை பற்றி பெருசாக தேட தேவையில்லை, சரிங்களா? ஆனால் ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு போறீங்கன்னா ஒரு கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ஆவது இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. முப்பதாயிரம் ரூபாய் வரைக்குமே கொரில்லா கிளாஸ் ஃபைவ் அல்லது செவனுக்குள்ள இருந்தால் போதுமானது. கம்பெனிஸ் கொடுத்துருந்தாங்கன்னா பெட்டரா இருக்கும். அப்படி இல்லை ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலதான் போகும்போது கண்டிப்பா கொரில்லா கிளாஸ் விக்டஸ் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. என் பர்சனல் யூஸ்ல கொரில்லா கிளாஸ் விக்டஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே தாங்குதுங்க. கீழே விழுந்தாலும் உடஞ்சிருக்குமோ அப்படின்னு பயம் இல்லாம இருக்க முடியுது. ஸோ வந்து பெரிய மொபைல் எடுக்கும்போது உங்களோட டிஸ்பிளேயோட செலவு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால கொரில்லா கிளாஸ் விக்டஸ் ப்ரொடக்ஷன் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. கம்பெனி நல்லா இருக்கு, மொபைல் நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக மட்டும் ஒரு மொபைலை வாங்காம இந்த மாதிரி ப்ரொடக்ஷனையும் நீங்க பார்த்து வாங்கும்போது மொபைல் கை தவறி கீழே விழாம இருக்காது, சரிங்களா? அப்படி கீழே விழுந்தாலும் தைரியமா இருக்கலாம்ல, என்ன சொல்றீங்க? ஸோ அதனால அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பேட்டரி. இங்க பேட்டரியை சிம்பிளா சொல்லி முடிச்சிட முடியுங்க. எந்த மொபைல் எடுத்தாலுமே ஒரு ஐயாயிரம் அதுக்கு மேல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறாயிரம் ரூபாய் ஆரம்பிச்சு எவ்வளோ ஹையா போனீங்கன்னா கூட ரொம்ப கம்மி ப்ரைஸ்னா மட்டுமே கொஞ்சம் கம்மி பேட்டரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ எல்லாரும் ஃபைவ் ஜி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியான பேட்டரி ட்ரைன் இஷ்யூ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஹையா பேட்டரி எடுக்கிற மாதிரியான ஹையான கிராஃபிக்ஸ் இன்டென்சிவான கேம்ஸ் ஆப்ஸாக இருக்கிறதுனால பேட்டரி அதிகமாக காலியாகுது. பர்ஃபார்மன்ஸும் அதுக்கு ஏற்ற மாதிரி புஷ் பண்ணுறாங்க. ஸோ அதனால பேட்டரி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச் ஆவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை கம்மியாகிற பட்சத்தில் பேட்டரி கம்மியாகுது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்கும்போது ஒன் டுவெண்ட்டி வாட்டாவது சார்ஜர் தரணும். ஸோ அப்படி ஒன் டுவெண்ட்டி வாட் தராங்கன்னா அது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. பேட்டரி காலியானாலும் ஒரு பத்து நிமிஷத்துல நம்மளால சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படின்றது ஒரு பெரிய பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் அதிகமாக இருந்தால் மட்டும் பேட்டரி கம்மியாக இருக்கட்டும். மற்றபடி ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச் வாங்கிக்கோங்க. ஒரு ஆறாயிரம் ரூபாய் ப்ரைஸ்ல வாங்குறீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் போறீங்கன்னா ஒரு எயிட்டிலேருந்து தேர்ட்டி வாட் வரைக்கும் எதிர்பாருங்க. அதை விட பெட்டராக கிடச்சுன்னா நல்லா இருக்கும். இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா ஒரு அறுபது வாட்ஸ்க்கு மேலே சார்ஜர் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் இப்போ ரொம்ப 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 முக்கியம். மொபைல் யூஸ் பண்ணுறதை வச்சு சொல்கிறேன். கடுப்பாக கிளப்புதுங்க. சார்ஜ் போட்டு ஒரு இடத்துக்கு கிளம்ப முடியல, சார்ஜ் இல்லைன்னு லேட்டாக பார்த்தோன்னா அவ்வளோதான், முன்னாடியே சார்ஜ் போட்டு வச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது சூழ்நிலை. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப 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 முக்கியம். அதை வந்து பின்னாடி பார்த்துக்கலாம், மொபைல் நல்லா இருக்கு அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் இல்லாட்டா வருத்தப்படுவீங்க. அடுத்து கேமரா. கேமரா அப்படின்னு பார்க்கும்போது இதை வந்து எப்படி சொல்றது அப்படின்னு எனக்கு தெரியலங்க. ஸோ அதனால நான் கம்பெனி வைஸாக பிரித்து சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்கனாலும் ஐம்பது எம்பி கேமரா தான், இதுவே ஐம்பதாயிரம் ரூபாய் எடுக்கிறீங்கனாலும் ஐம்பது எம்பி கேமரா தான். இங்கே என்ன வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன்.
இங்கே வந்து ஃபர்ஸ்ட் வந்து அந்த அந்த கேமரா உருவாக்குற கம்பெனி, அதாவது அந்த சென்சார் வந்து எந்த கம்பெனியோடது. சாம்சங் அப்படின்னா விலை கம்மியாக இருக்கும், ஆம்னிவிஷன் அப்படின்னா அதை விட விலை கம்மியாக இருக்கும். அப்படி இல்லை சோனி அப்படின்னா விலை அதிகமாக இருக்கும். இதுவே ஆம்னிவிஷனில் அவங்களோட பெட்டர் கேமரா வச்சிருப்பாங்க, ஸோ அது இன்னமும் விலை அதிகமாக இருக்கும். இதுவே சோனி அவங்களோட ரொம்ப பெட்டர் கேமராவோட ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ சேம் ஐம்பது எம்பி தான் அந்த கேமரா யூஸ் பண்ணுற லென்ஸோட குவாலிட்டி, அது எவ்வளோ நாள் லைஃப் வரும், அதில் ஓஎஸ் கொடுத்துருக்காங்களா இல்லையா, அது போக அதனோட அப்பர்ச்சர் வேல்யூ, அதே மாதிரி அது எந்த மாதிரியான கேமரா அப்படின்றதெல்லாம் பொறுத்து ப்ரைஸ் வேரியன்ட் ஆகுங்க. ஸோ அதனால வந்து ஒரு ஐம்பது எம்பி கேமரா காமனாக எல்லா மொபைலையும் கிடைக்குது. ஸோ அதை வாங்கிக்கோங்க. இரநூறு எம்பி கேமரா தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களை பொறுத்தது. என்ன பொறுத்தவரைக்கும் நீங்கள் ஒரு நார்மலான ஃபோட்டோ எடுக்கிறீங்க, ஒரு வெளியே போனால் ஒரு அவுட்டிங் போனால் சிம்பிளாக ஃபோட்டோ எடுத்துப்பீங்க அப்படின்றப்போ ஒரு ஐம்பது எம்பி கேமரா அப்படின்றது மோர் தென் எனஃப். இதுவே இரநூறு எம்பி கேமரா யாருக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக லோ லைட்டில் ஃபோட்டோ எடுப்பீங்க. அதே மாதிரி எனக்கு கேமராவை நல்லா யூஸ் பண்ண தெரியும், மொபைலோட கேமராவாக இருந்தாலும் அதனோட அதனோட ப்ரோ செட்டிங்ஸ்லாம் போயிட்டு நான் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு நல்ல அவுட்புட்டை கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து அந்த இரநூறு எம்பி கேமராலாம் ப்ரிஃபர் பண்ணுங்க. ஸோ மற்றபடி இரநூறு எம்பி இருக்கு அப்படின்றதுக்காக அந்த கேமரா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. பெருசாக பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே இல்லை. அந்த கேமராவோட ஹார்ட்வேர், அதோட சாஃப்ட்வேர் எல்லாம் சேர்ந்து அந்த இம்ப்ளிமெண்டேஷன் தான் கேமராவை நல்லா ஆகுது. ஸோ அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுற கம்பெனிஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட்டில் போறீங்க அப்படின்னா இப்போதைக்கு நல்லா இருக்கிறது ரியல்மி கண்டிப்பாக பெட்டராக இருக்கு. கூடவே வந்து உங்களுக்கு வந்து சாம்சங் அந்த கேமரா பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். இது போக மோட்ரோலாவும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் ஹையாக போனீங்கன்னா மட்டும்தான் ஒன் ப்ளஸ் இருந்தாலும் கேமரா நல்லா இருக்கு. ஸோ ஹையாக போகிறப்ப ஒன் ப்ளஸ் நல்லா இருக்கு, சாம்சங் நல்லா இருக்கு, ரெட்மி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. போக்கோ அவங்களோட பட்ஜெட் மொபைல்ஸ்ல மட்டும் தான் பண்றாங்க. எனக்கு சுத்தமாக பிடிக்கல போக்கோட கேமரா, என்னடா கேமரா இது அப்படின்னு கடுப்பேத்துற மாதிரி இருக்கு போக்கோட கேமரா. ஸோ அதனால வந்து நீங்க வந்து கேமரா சென்ட்ரிக்கா ஃபோன் எடுக்கணும்னா முடிஞ்ச அளவு மோட்டோவோ சாம்சங்கோ இந்த மாதிரி மொபைல் செலக்ட் பண்றது என்ன பொறுத்த வரைக்கும் பெட்டரா இருக்கும். ஸோ ஒரு நார்மல் யூசேஜுக்கு அப்படின்னா எந்த மொபைல்னாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. கேமரா என்ன சென்சார் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கேமரா ரொம்ப முக்கியம் தான். அதே மாதிரி கேமரா கவுண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு பத்து இருபதாயிரம் ரூபா மொபைல் ஃபோன் வாங்குறீங்கன்னா அது ஒரு முக்கியமே கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மெயின் கேமரா, ரெண்டாவது ஒரு அல்ட்ரா வைட் ரெண்டு இருக்கா அப்படின்றத மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. செகண்டரி டூ எம்பி இருக்கு, டெப்த்துக்கு ஒரு டூ எம்பி இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க அப்படின்னா அது தேவை இல்லாதது தான். அது இருந்தும் பிரயோஜனம் இல்லை, நமக்கு யூஸ் ஆகாது, அது இருக்கிறதும் பிரயோஜனம் இல்லாது. ஸோ அதனால வந்து அதுக்காக அந்த மொபைலை வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த கேமரா தேவை இருக்கா அப்படின்றத பார்த்து வாங்கிக்கோங்க. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு ரெண்டு கேமரா போதும். அடுத்து ப்ராசர். ஒரு மொபைலோட மூளையா இருக்கிறது ப்ராசர் தான். ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமா இருக்கு. ஸோ அதனால இதை பத்தி நிறையவே பேசணும். ஏன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் உங்களோட ஷேர் பண்றேன். இந்த ப்ராசர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மேஜரா இருக்கிற நாலு கம்பெனிஸ், ஒன்று வந்து ஸ்னாப் டிராகன், ரெண்டாவது மீடியா tech, மூணாவது வந்து எக்ஸினோஸ், நாலாவது வந்து யூனிசாக் அப்படின்ற நாலு கம்பெனிஸ் இருக்குது. ஸோ இது தவிர நீங்கள் வந்து குவால்காம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிமென்சிட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, இது எல்லாமே அவங்களோட சப் பிராண்ட் அல்லது சப் நேம் அப்படின்னு வச்சுக்கலாம். Snapdragon Qualcomm Snapdragon அப்படின்னு சொல்லுவாங்க. மீடியா tech இப்போ அவங்களோட லேட்டஸ்ட் ஃபைவ் ஜி லைனப் எல்லாமே மீடியா tech டிமென்சிட்டி அப்படின்ற மாதிரி மாத்திட்டாங்க. அதாவது பழைய ப்ராசரை தூக்கிட்டு வந்துட்டு பேரை மட்டும் பார்த்து மாற்றி புது பேர்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதில் குழம்ப எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இங்கே ப்ராசர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு லோ எண்ட் மொபைல் எடுக்கிறோம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்னாப் டிராகன் போறீங்க அப்படின்னா ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் சீரியஸ் இருந்தால் பெட்டராக இருக்கும், ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கும்போது. அதே மாதிரி மீடியா tech போறீங்கனாலும் media tech six thousand series, அதாவது சிக்ஸ்டி எயிட்டி இந்த மாதிரி ப்ராசராக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே ஃபைவ் ஜி சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராசராக இருக்கு. ஒரு பத்து டு பதினஞ்சுக்குள்ள எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்னாப் டிராகன்ல இருக்கு அப்படின்னா snap dragon six ninety five அதுக்கு மேலே இருக்கிற ப்ராசராக இருந்தால் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி மீடியா tech அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீடியா டெக்கோட டைமென்சிட்டி செவன் தௌசண்ட் சீரியஸ் ப்ராசராக இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். அதே மாதிரி ஸ்னாப் டிராகன் இன்னொரு சீரியஸும் இருக்கு, ஜென் சீரியஸ், அதாவது four gen one four gen two அப்படின்னா இது வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்ல வர மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் சொல்லும் போது உங்களுக்கு பெருசாக குழப்பமா இருக்கும். அதனால ஒரு லிஸ்ட் ஆட் பண்றேங்க, என்ன ப்ரைஸ்ல என்ன மாதிரி ப்ராசர் இருக்கணும் அப்படின்ற லிஸ்ட் ஆட் பண்றேன், கொஞ்சம் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு இது தவிர வந்து ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும். ரெண்டு மொபைல் எடுத்து வச்சுப்பீங்க, ஒன்றில் மீடியா tech, இன்னொன்றில் ஸ்னாப் டிராகன் இருக்கும். ஸோ ரெண்டுல எது பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல் அப்படின்ற டவுட் இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு மீடியா டெக்கோட six one double zero, Snapdragon six ninety five ரெண்டையும் கம்பேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கூகுளில் போயிட்டு MediaTek six one double zero best Snapdragon six ninety five அப்படின்னு போட்டிங்கன்னா அதில் வந்து ரிசல்ட் ஷோ ஆகும். ஸோ உள்ள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட பெஞ்ச் மார்க் ஸ்கோர்ஸை தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து எந்த பர்ஃபார்ம் எந்த மொபைல் எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, எது பெட்டரா பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஐடியா இருக்குங்க. இதை தவிர இந்த நீங்க எடுக்கிற இப்போ எடுக்கிற எல்லா மொபைலுமே ஃபைவ் ஜி மொபைலா இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பா மறக்காம இருங்க. அடுத்து ரேம் அப்புறம் ஸ்டோரேஜ். இப்போ ரேம்ல அதிகமாக போயிட்டு இருக்குது L P D D R four X five X five இதுதான் அதிகமாக போயிட்டு இருக்கு. யாரு என்ன ரேம் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு ஆறுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள மொபைல் எடுக்கிறீங்கன்னா ரேமை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபோர் ஜிபி ரேம் இருக்கா பார்த்துட்டு மொபைல் எடுத்துக்கோங்க. இதுவே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்கிறீங்கன்னா L P L P D D R four X RAM இருக்குது, பெட்டரா இருக்கும். இது வந்து ஒரு சிக்ஸ் ஜிபியாவது மினிமம் இருக்கும் இருக்கணும் பதினஞ்சாயிரம் ரூபாய் மொபைலுக்கு. அதுக்கு கீழே போனீங்கன்னா யோசிப்பீங்க, அனுபவத்துல சொல்றேன், தெரியாம கூட எடுத்துறாங்க. இப்ப இருக்க இப்ப இருக்க மொபைல்ஸ் ஃபோர் ஜிபி ரேம் போதுமானது இல்லவே இல்லை. கண்டிப்பா சிக்ஸ் ஜிபி ரேம் ஆனது வேணும். இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல போறீங்கன்னா கண்டிப்பா எயிட் ஜிபி போதுமானது. ஸோ இதுவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல மேல போனீங்கன்னா மட்டும் எயிட் ஜிபி மேல யோசிங்க. ஆல்மோஸ்ட் நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் எயிட் ஜிபி ரேம் அப்படின்றது மோர் தென் எனாஃப்ங்க. இந்த ரேம் அப்படின்றது முழுக்க முழுக்க உங்களோட மொபைலோட ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்றது, அது போக உங்களோட மொபைலை பேக்ரவுண்ட்ல வச்சுக்கிறது, இந்த வேலையெல்லாம் பாக்குது. ஸோ நீங்க வந்து அதிகமான அப்ளிகேஷன்ஸை பேக்ரவுண்ட்ல வச்சுப்பீங்க அப்படின்னா அதிகமான ரேம் போய்க்கோங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும் போதே நீங்க அதிக அதிக அப்ளிகேஷன்ஸ் யூஸ் பண்ற ஆள் அப்படின்னா எயிட் ஜிபி ரேம் கூட போய்க்கலாம். ஸோ உங்களோட தேவை என்ன அப்படின்றத பொறுத்து ரேமை யூஸ் பண்ணுங்க. அடுத்து இன்டர்னல் மெமரி. ஸோ இன்டர்னல் மெமரியில் வேரியன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஎம்எம்சி ஸ்டோரேஜ் இருக்குது, யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ, அது போக யூஎஃப்எஸ் த்ரீ, யூஎஃப்எஸ் ஃபோர் வந்துருச்சு. ஸோ இங்கே நான் சொன்ன மாதிரி தான் இஎம்எம்சி ரொம்ப கம்மி, டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் இருக்குது. ஸோ ஆறுலேருந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளனா இஎம்எம்சி ஸ்டோரேஜ் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை யூஎஃப்எஸ் ஸ்டோரேஜ் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இஎம்எம்சி இப்போ எடுக்கவே கூடாது. ஸோ அந்த அளவு மோசமாக இருக்குது. அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே மொபைல் எடுக்கும்போது இஎம்எம்சி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைலை தள்ளி வைக்கிறது பெட்டருங்க. அந்த பக்கமே போகாதீங்க. குறைஞ்சது யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூ ஆவது இருக்கணும். ஸோ அது வந்து ரொம்ப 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 முக்கியமாக பார்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் யூஎஃப்எஸ் டூ அல்லது சில சமயம்ல த்ரீ கொடுக்குறாங்க, அந்த மாதிரி இருக்கட்டும். ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டீங்கன்னா மினிமமாக யூஎஃப்எஸ் த்ரீ ஸ்டோரேஜ் இருக்கணும். அதுக்கு மேலே கிடச்சதுன்னா அது நம்மளோட லக்கை பொறுத்ததுங்க. ஆனால் வந்து இப்போ நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கிற நிறைய மொபைல்ஸ்ல யூஎஃப்எஸ் ஸ்டோர் ஃபோர் ஸ்டோரேஜ் வந்துருச்சு. ஸோ இங்கே ஸ்டோரேஜ் எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட ஆப்பை லோட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுங்க. ஏன்னா இந்த ஸ்டோரேஜோட ஸ்பீடை அதிகப்படுத்தியிருப்பாங்க, காப்பி ரைட் ஸ்பீடை. ஸோ அதனால என்ன ஆகும்னா இன்னுமே ஸ்பீடாக ரீட் பண்ணும், அதனால இன்னும் ஸ்பீடாக ஓப்பன் பண்ண முடியும். ஒரு ஒரு ஃபைலை காப்பி பண்ணுறீங்கனாலோ, ஒரு ஃபைலை டவுன்லோட் பண்ணுறீங்கனாலோ, அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து ஒரு ஃபைலை ஃபார்வர்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றதுனாலும், அல்லது ஒரு பெரிய ஃபைலை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இந்த ஸ்டோரேஜ் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரி மொபைலாக வாங்குறது ரொம்ப முக்கியம். ஸோ நான் ஸ்டோரேஜ் டைப்பை சொல்லிட்டேன், பார்த்து வாங்க வேண்டியது நீங்கள் தான். அடுத்து சாஃப்ட்வேர் அப்டேட். சாஃப்ட்வேர் ரொம்ப முக்கியங்க. ஸோ நீங்கள் வந்து இதை வந்து இதை பற்றி நான் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே எடுக்கிறீங்கன்னா சாஃப்ட்வேரை மேஜராக பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. மேக்ஸ் ஆண்ட்ராய்ட் தேர்ட்டின் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவே பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் ப்ரைஸ் செக்மெண்ட்லாம் எடுக்கிறீங்கன்னா தேர்ட்டின் இருந்ததுன்னா ஓகே, அப்டேட்ஸ் வருமா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆண்ட்ராய்ட் ஃபார்ட்டினாவது இருக்கணும். ஒரு ரெண்டு மேஜர் அப்டேட்டாவது தந்தாங்கன்னா பெட்டரா இருக்கும். இப்போ கம்பெனிஸ் அஞ்சு அப்டேட் வர ப்ராமிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து ஒரு ரெண்டு அப்டேட்டாவது தந்தாங்க அப்படின்னா ஃபோர்டீன்லேருந்து ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வரைக்கும் நம்ம அப்டேட் வரும். ஸோ இதனால என்ன ஆகும்னா ஏதாவது ப்ராப்ளம் மொபைலில் வரப்ப கம்பெனி அதை நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க அப்டேட் மூலமாக சரி பண்ணுவாங்க. ஸோ நம்ம அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்லை. ஒரு ரெண்டு வருஷத்துக்காவது ஒரி இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால வந்து ஒரு லேட்டஸ்ட் சாஃப்ட்வேர் லேட்டஸ்ட் அப்டேட் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்து லாஸ்ட்டாக நான் பேசணும் அப்படின்ற விஷயம் சர்வீஸ் சென்டர்ஸ். ஒரு மொபைல் நம்ம வந்து ஒரு ரூரல் ஏரியாவில் இருப்போம், ஒரு மொபைல் வாங்கணும்னு வாங்கிடுவோம். ஒரு ஒரு ஆறு மாசத்துல அல்லது ஒரு ரெண்டு மாசத்துல மொபைல் பிரச்சனை அப்படின்றப்ப என்ன பண்ண முடியும்? ஃபர்ஸ்ட் நம்ம சர்வீஸ் சென்டர் தான் கான்டாக்ட் பண்ணணும். ரூரல் ஏரியா என்ன மாதிரி ஏரியாவில் எனக்கு வந்து திருநெல்வேலி தான் சர்வீஸ் சென்டர். திருநெல்வேலி அப்படின்னு பார்க்கும்போது நான் இருக்கிற ஏரியாலேருந்து ஐம்பதுலேருந்து அறுபது கிலோமீட்டர் வருங்க. ஸோ அறுபது கிலோமீட்டர் தாண்டி போய் தான் நான் சர்வீஸ் கொடுக்கணும். எனக்கு வேறு வழியே கிடையாது, அது ஒன்று தான் சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ அதனால நான் போயிட்டு வந்துடுறேன்னு வைங்களேன். இதுவே நீங்கள் வந்து பார்க்காம ஒரு மொபைல் எடுக்கிறீங்க, இந்த திருநெல்வேலியில் சர்வீஸ் சென்டர் இல்லை அப்படின்னா அடுத்து நான் போனால் மதுரைக்கோ அல்லது தூத்துக்குடிக்கோ தான் போக வேண்டியிருக்கும். இன்னும் நூறுலேருந்து நூற்றம்பது கிலோமீட்டர் வந்துருங்க. ஸோ அதனால வந்து அந்த அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு மொபைல் எடுக்கணும்னு ஃபிக்ஸ் ஆகிட்டீங்கன்னா சர்வீஸ் சென்டர் நியர்பைல எங்கே இருக்குது, நம்ம போகக்கூடிய தூரத்தில் அதனோட சர்வீஸ் சென்டர் இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த மொபைலை தள்ளி வச்சிருங்க. ஏன்னா வந்து மொபைல் ப்ராப்ளம் அப்படின்னு ஆயிட்டுனா நமக்கு வந்து மொபைல் இல்லாமல் முடியாது, உடனே சரி பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த சர்வீஸ் சென்டரே நூறு கிலோமீட்டர் தாண்டி கிடந்ததுன்னா அங்கே போயிட்டு இருந்து சரி பண்ணிட்டு வர முடியாது. ஒரு நாள் கொடுத்துட்டு வரணும், ரெண்டாவது நாள் போய் வாங்க போகணும். இதனால டைம் போகும், நம்மளோட மணி போகும், அவங்க சரி பண்ணி தராங்களா இல்லையான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து சர்வீஸ் சென்டர் இருக்கா அப்படின்றத ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. போயிட்டு வர தூரம் எனக்கு வந்து ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்றது பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதெல்லாம் பார்த்து வாங்கினீங்கன்னா செம்மையான ஒரு மொபைலை வாங்கிடலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்ல ட்ரை பண்ணியிருக்கேன். நான் குழப்பிருக்கேனா, தெளிவாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேனா, மைண்டில் இருக்கிறதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னா இதுவுமே எனக்கு தெரியல. உங்களோட கமெண்ட் தான் சொல்ல போகுது. ஸோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, புரிஞ்சுதா இல்லையா அப்படின்றது. அப்படி இல்லைன்னா எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, டிஸ்பிளேக்கு தனியாக, ப்ராசருக்கு தனியாக, அதை மாதிரி ரேமுக்கு தனியாக, இன்டர்னல் தனித்தனியாக வீடியோ பண்ணிடலாமா, ஒரு தனி பிளேலிஸ்ட்டை போட்டலாமா அப்படின்னு ஒரு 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 எண்ணம் போயிட்டே இருக்குது. சொல்லுங்க, தனித்தனியாக வீடியோ பண்ணால் இன்னுமே எக்ஸ்பிளைன் பண்ணி பேச முடியும். ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் பண்ணிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.